பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் வேட்பாளராக நின்றுருந்தார். அப்படி கோயம்புத்தூர்ல வேட்பாளர் நிற்கும் போது அங்கே வந்து பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். பிரச்சாரத்துக்கு போன இடத்துல வந்து அவர் சந்தித்த மக்கள் அப்படின்னு பார்த்தா மலைவாழ் மக்கள். அந்த மலைவாழ் மக்களை பார்க்கும்போது அங்கே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து நீங்கள் வெற்றி பெற்றுவீங்கன்னு சொல்லி ஒரு ஆளாத்தி எடுத்து நெத்தியில திலகமிடுறாங்க. திலகம் இட்டு அடுத்த ஒரு செகண்ட்ல வந்து அண்ணாமலை வந்து அதை வந்து கையால் அழிச்சிடாரு. இந்த கையால் அழிச்ச இந்த video வந்து பிரபல முன்னாள் பிஜேபியுடைய நிர்வாகி, பிஜேபியில் வந்து இருந்த காயத்ரி ரகுராம் இன்னைக்கு வந்து அதிமுகவில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய பதிவாக வந்து இதை வெளியிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புதுவிதமான வீடியோக்களை உங்களுக்கு திரும்ப திரும்ப தந்துக்கிட்டே இருக்க முடியும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், அதேமாதிரி உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்க சொல்ல வேண்டிய கருத்தை வந்து சொல்லிடுங்க. இன்னைக்கு தன்னுடைய பதிவில் காயத்ரி ரகுராம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அண்ணாமலை அண்ணாமலை வந்து வேட்பாளராக வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் நிற்கிறாரு அப்படிங்கிறது விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி வந்து அங்கே ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறதுனால வந்து பல பிரச்சனைகள், அதாவது ஸ்டார் தொகுதி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையை வந்து தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுனாலவே பல கட்சிகள் வந்து உருண்டுச்சாங்க. எப்படியாச்சும் அண்ணாமலையை காலி பண்ணணும். ஏ அதிமுக சரி திமுக சரி இரண்டு கட்சிகளுமே வந்து அண்ணாமலையை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க. அப்படி போய்க்கிட்டு இருக்கும்போது ஒரு வழியாக வந்து தேர்தலே முடிஞ்சு, தேர்தல் முடிஞ்சு இப்போ வந்து காயத்ரி ரகுராம், யார் இந்த காயத்ரி ரகுராம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு சினிமா திரைப்பட நடிகை அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு அதிமுகவில் இருக்காங்க. இந்த அதிமுக வரதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருந்தாங்க. பிஜேபியில் இருந்து ஏன் வந்தாங்க அதிமுக அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு அண்ணாமலைக்கும் கீரியும் பாம்பு மாதிரி அப்படி சொல்லலாம். அவரை அண்ணாமலையை பார்த்தாலே வந்து இவங்களுக்கு வந்து அலர்ஜி, அதனால் வந்து வெளியேற்றாங்க. இன்னைக்கு வந்து அந்த பதிவு வந்து சமூக வலைதளங்களை விடுறாங்க. விட்டுட்டு அண்ணாமலை வந்து எப்படி ஒரு பெண் வந்து திலகமிட்ட உடனே அழிக்கிறாரு, அழிக்கிறாருன்னா ஏன் அர்த்தம்னா இவர் மலைவாழ் மக்கள் வந்து திலகமிட்டதுனால அழிக்கிறாரு, அதனால இவர் ஜாதி பாகுபாடோடு இருக்காரோ அப்படின்ட்டு வெளிப்படையா சொல்லாம மறைமுகமா அங்க வந்து சொல்ல வராங்க. ஏன்னா மலைவாழ் மக்கள் திலகமிட்டதுனால அவர் அழிக்கிறாரு அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது வரும்? ஒரு அவர் வந்து ஒரு ஜாதி ரீதியில பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளிப்படையா சொல்லாம எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறதுக்காக எந்த பதிவை விடுறாங்க. என்னடா இது, நம்ம அண்ணாமலையா வந்து இப்படி பண்றாரு. ஏன்னா தமிழகத்துல வந்து பிஜேபி வந்து கீழே கிடக்கும்போது அதை கொஞ்சம் தூக்கி இன்னைக்கு வந்து நிப்பாட்டிருக்காரு அப்படின்னா அது அண்ணாமலை தான். அந்த அண்ணாமலை அப்படி பண்ணுவாரு. இன்னைக்கு வந்து பல பேர் வந்து அண்ணாமலையை பாராட்டுறாங்க. அவருடைய பேச்சும் சரி அவருடைய செயலும் சரி எல்லாரும் பாராட்டிக்கு இருக்காங்க. அண்ணாமலை பிடிக்காதவங்க கிடையாது, அண்ணாமலை பிடிச்சவங்களும் சரி பொதுவான ஜனங்களும் சரி. அதுக்காக அதிமுககாரங்களோ திமுககாரங்களோ அண்ணாமலையை பாராட்ட போறதில்லை. ஏன்னா அவங்க வந்து எதிரியே யாருனாக்கா அண்ணாமலை தான். இன்னைக்கு அண்ணாமலையை வந்து அவ்வளோ டார்கெட் பண்ணி இவங்க பண்றாங்க அப்படின்னா அண்ணாமலையுடைய ஒரு செயல் வந்து இவங்களை அந்த அளவு டார்ச்சர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு காயத்திரி ரகுராம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வராங்க. இவருக்கு வந்து ஒரு ஜாதி ஒரு பற்று இருக்கு, ஜாதி வெறி இருக்கு, ஒரு அவர் வந்து ஜாதி பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியே வந்து இவங்க அந்த இடத்துல முன் சொல்லாம சொல்ற வராங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க எல்லோரும் வந்து என்னடா இது அண்ணாமலை இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க அவங்க வந்து திலகம்ன்றாங்க, திலகம் விட்ட உடனே அந்த திலகத்துல இருந்து தண்ணி வடிஞ்சிச்சு, தண்ணி வடிஞ்சது வந்து இப்படி தொடச்சாரு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இப்போ வந்து நம்ம ஆளாத்தி எடுக்கிறோம், ஒரு ஊருக்கு போனால் ஆளாத்தி எடுக்கிறோம். ஆளாத்தி எடுக்கிற இடத்துல என்ன நடக்கும்னாக்க, அந்த ஆளாத்தி இடத்துல தண்ணி இருக்கும். தண்ணி தான் அந்த தட்டில் வச்சுருப்பாங்க. தண்ணியில் வெத்தலை வச்சுருப்பாங்க. வெத்தலையில் வந்து குங்கு குங்குமம் மஞ்சள்லாம் போட்டிருப்பாங்க. போட்டுட்டு சூடம் பொருத்தி ஆளாத்தி எடுத்து அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் நெத்தியில் போடுவாங்க. நெத்தியில் இடும்போது அது வந்து தண்ணி பட்டு வடியும். வடியும் போது அது வந்து யதார்த்தமாக தொடச்சிருக்கலாம். அதான் ஒரு சூழ்நிலை வரும், யதார்த்தமாக தொடச்சிருக்கலாம். அந்த இதை வந்து இவங்க எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாரு, ஒரு மலைவாழ் இன மக்கள் திலகமிட்டதை வந்து அவர் விருப்பப்படலை, விருப்பப்படாமல் வந்து அதை தொடச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்ல வராங்க. ஆனால் வந்து இங்கே நடந்ததே வேற சம்பவம். ஏன்னா இதே இது வந்து தேவர் முத்துராமலிங்க தேவர் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த முத்துராமலிங்க தேவருடைய நினைவு இடத்துக்கு வந்து நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தார். போயிருக்கும்போது வந்து அங்கே இருந்த பூசாரியே வந்து இருப்பார். அந்த பூசாரி என்ன பண்றாருன்னா திருநீர் எடுத்து ஸ்டாலின் நெத்தியில பூசுறாரு. ஸ்டாலின் நெத்தியில பூசுன அடுத்த செகண்ட் என்ன செய்யறாரு, ஸ்டாலின் வந்து திரும்பிட்டு திருநீர் அழிச்சாரு. இது அன்னைக்கு ஒரு பேசு போல அமைஞ்சிச்சு. அந்த பேசு போல அமைஞ்சிச்சு. அப்புறம் அன்னைக்கு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இல்லை வேர்வை வேர்வை வந்துச்சு, அந்த வேர்வையை தொடச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து பேசுறாங்க. ஏன் அண்ணாமலை வந்து அந்த அளவு ஜாதி பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் இன்னார வந்து ஜாதி ரீதியில ஒரு வந்து எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த அந்த ஜாதி ரீதியில வந்து பார்க்காம அவர் யதார்த்தமாக நடந்ததை இவங்க வந்து ஒரு பலியாடா ஆக்குறாங்க. ஏற்கனவே ஆடுன்னு இருக்காங்க, பலியாடு அப்படின்னு தான் சொல்லி எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அண்ணாமலையை கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க. பலியாடு ஆயிடுச்சு, கோயம்புத்தூர்ல வந்து பலியாடு, ஆடு சிக்கிருச்சு, பிரியாணி போடுவோம், எல்லாம் சொல்லிக்கிருக்காங்க. அதே மாரி தான் இன்னைக்கு காயத்ரி ரகுராம ஒரு இந்த பதிவை வந்து போட்டு இவர் வந்து ஒரு ஜாதி பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இங்கே வந்து ஜாதி பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி இல்லை. ஜாதி பார்க்குறதா இருந்தால் இது வரைக்கும் அண்ணாமலை எத்தனையோ வருடங்கள் இருந்திருக்காரு, எத்தனையோ காலங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போயிருக்காரு. அத்தனை இடத்துலையும் வந்து ஜாதி பார்க்காம இன்னைக்கு திடீர்னு ஜாதி பார்க்க முடியுமா? அப்படி ஜாதி பார்க்குற ஒரு மனுஷனை வந்து இன்னைக்கு வந்து அவர் கேரளாவில் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு, கர்நாடகாவில் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு. கர்நாடகாலாம் போய் அவர் என்ன சொல்றாருன்னா, மேகதாது அணை கட்டணும், மேகதாது அணை கட்டும் போது நாங்கள் தமிழகத்திலுடைய பெர்மிஷன் இல்லாமல் கட்டவே முடியாது. அங்கே தமிழகத்துடைய ஒரு ஆதரவு இல்லாமல் கட்ட முடியாது. இங்கே இருக்கிற கர்நாடகா இருக்கிற சிவகுமார், அதாவது அங்கே மினிஸ்டர் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அரசியல் பண்றதுக்காக இதை கொண்டு வந்துருக்கான்னு சொல்லி தைரியமா போய் கர்நாடகாலே போய் பேசியிருக்காருங்க. அப்படிப்பட்ட ஒரு அண்ணாமலை வந்து இங்கே வந்து ஜாதி பாப்பாரா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் தான். இருந்தாலும் இங்கே வந்து இவங்க ஒரு விளம்பரத்துக்காக ஏற்கனவே வந்து காயத்ரி ரகுராம் வந்து அண்ணாமலையை பார்த்தாலே பிடிக்காது, அதனால இதை எப்படியாச்சும் அண்ணாமலை ஏதாச்சும் ஒரு விஷயத்துல சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை போடுறாங்க. இது மக்கள் நம்புவாங்களா அப்படிங்கிறது வந்து போக போக தான் தெரியும்.